குடியாத்தம் மோர்தானா அணை திறந்தும் நெல்லூர்பேட்டை ஏரிக்கு தண்ணீர் வரவில்லை. பொய்த்து போனது குடியாத்தம் மக்களின் எதிர்பார்ப்பு. குடியாத்தம் அடுத்த மோர்தானா அணை திறந்தும் நெல்லிப்பேட்டை ஏரிக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட வராததால் பொய்த்து போனது குடியாத்தம் மக்களின் எதிர்பார்ப்பு. குடியாத்தம் நகர ஒன்றியத்தின் முக்கிய நீரா நீராதாரமாக விளங்குவது நெல்லூர்பேட்டை ஏரி. மேலும் இந்த ஏரி மாவட்டத்தின் மிகப்பெரிய ஏரியாகும். நகரின் மேற்கு பகுதியில் சுமார் நானூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த ஏரி வேலூர் மாவட்டத்தின் பெரிய ஏரியாகும். இந்த ஏரியின் நீராதாரமாக விளங்குவது மோர்தானா அணை. மோர்தானா அணை பதினொன்று புள்ளி ஐம்பது மீட்டர் உயரம் கொண்டது. அணையின் முழு கொள்ளளவு இருநூத்தி அறுபத்தி ஒன்னு மில்லியன் கன அடி. இந்த அணை மூலம் வலதுபுற கால்வாய் வழியாக பனிரெண்டு ஏரிகளும் இடதுபுற கால்வாய் மூலம் ஏழு ஏரிகளும் என மொத்தம் பத்தொன்பது ஏரிகள் நிரம்பும். இந்த அணை மூலம் எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலம் நேரடி பாசனம் பெறும். இதனால் நாற்பத்தி ஒன்பது கிராமங்களின் நிலத்தடி நீர்மட்டம் உயரும். அணை திறக்கப்பட்டால் அதிலிருந்து வலது இடதுபுற கால்வாய்கள், கவுண்டன்யா ஆறு ஆகியவற்றில் தண்ணீர் செல்லும். கவுண்டன்யா ஆறு வலதுபுற கால்வாய் மூலம் நெல்லூர்பேட்டை ஏரிக்கு தண்ணீர் வரும். கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி அணை திறக்கப்பட்டது. தொடர்ந்து பதினாறு நாட்கள் அணையிலிருந்து நூத்தி தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி நாலு மில்லியன் கன அடி தண்ணீர் திறந்து விடப்பட்டது. அணை திறந்தால் நெல்லூர்பேட்டை ஏரிக்கு தண்ணீர் வரும் என மக்கள் எதிர்பார்த்திருந்த நிலையில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட ஏரிக்கு வரவில்லை. சில ஏரிகள் நிரம்பின. இடதுபுற கால்வாய் மூலம் கடைமடை வரை அணை நீர் சென்றது. அணை திறக்கும் போது அணை நீர்மட்டம் குறைவாக இருந்ததால் நெல்லூர்பேட்டை ஏரிக்கு தண்ணீர் செல்லவில்லை என அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்படுகின்றது. காரணம் எதுவாயினும் நெல்லூர்பேட்டை ஏரிக்கு மோர்தானா அணை தண்ணீர் வராதது குடியாத்தம் பகுதி மக்களின் எதிர்பார்ப்பை பொய்த்து போகச் செய்து விட்டது. மேலும் ஏரி முழுவதும் சீமை கருவேல மரங்கள் சூழ்ந்து சமூக விரோத செயல்களின் கூடாரமாகவும் இறைச்சி கழிவு கொட்டும் இடமாகவும் காணப்படுகின்றது. இதனால் ஏரி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு ஏரியை தூர்வார வேண்டும் என்கின்றனர் விவசாயிகள்.
கே சாமிநாதன், மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம். வேலூர் மாவட்டத்தில் மிக பழமை வாய்ந்த பெரிய ஏரியாக நெல்லூர்பேட்டை ஏரி உள்ளது. அண்மையில் மோர்தானா அணை தண்ணீர் திறந்தபோது இந்த ஏரிக்கு தண்ணீர் விடாததால் ஏரியானது கடுமையாக வறண்டு காணப்படுகிறது. நீரா நீர் ஆதாரத்தை நம்பியிருக்கக்கூடிய குடியாத்தம் நகராட்சி பொதுமக்கள், விவசாயிகள் அனைவரும் இன்றைக்கு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் ஏரியை தூர்வாராத காரணத்தினால் சீமை கருவேல மரங்கள் மண்டி கிடக்கிறது. சமூக விரோத செயல்கள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏரியை சுற்றிலும் இறைச்சி கழிவுகள் கொட்டப்பட்டு வருவதால் துர்நாற்றம் வீசக்கூடிய நிலைமை இருக்கிறது. எனவே மாவட்ட ஆட்சியரும் நீர்வளத்துறையும் குடியாத்த நகராட்சி நிர்வாகமும் இதை தடுப்பதற்கு தக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.